வணக்கம், welcome back to my Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம ஏழு முக விளக்கு எப்படி ஏற்றுறது, அதுக்குள்ள பலன்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஏழு முக விளக்கு இந்த இருக்குது. இது நான் மதுரையில் வாங்கினேன், ஆன்லைனில் தான் வாங்கினேன். இந்த இருக்கு பாருங்க, நல்லா கனமாக அழுத்தமாக இருக்குது ஏழு முக விளக்கு. பொட்டு சந்தனம் குங்குமம் வச்சுருக்கேன், 7 திரி போட்டிருக்கேன். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இங்கே அந்த கடை வந்து மதுரையில் அம்மன் சன்னதியில் ஸ்ரீ கார்த்திகேயாஸ்னு இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் போய் வேணால் வீட்டில் இருந்தே ஃபோன் பண்ணி தான் வாங்கினோம், நாங்கள் போகலை. வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, நான் ரெண்டும் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி வேணால் கேட்டுக்கோங்க. விளக்கு ரொம்ப அழகாக கனமாக திருத்தமாக இருக்குது. ஒரு விளக்கு 450 ரூபா. அந்த கீழே வைக்கிற பிளேட்டு 150 ரூபா. இதுவும் நல்ல வெயிட்டாக இருக்குது. அதுக்கு கீழே வைக்கிற மனை 130 ரூபா. அதுவும் நான் வாங்கியிருக்கேன். இது 130 ரூபா. இந்த இருக்கு பாருங்க மனை. மனையும் அழகாக இருக்குது. அதுக்கு தோதா எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னோம், அவரே எல்லாம் எடுத்து அனுப்பிட்டார். நான் இந்த கீழே கோலம் போட்டிருக்கேன், அதுக்கு கீழே இந்த மனையை வச்சுக்கிறேன். மனையை வச்சு இந்த பாருங்க, அதிலே ஒரு கலசம் இருக்க மாதிரி இருக்குது. மனையை வச்சு ஒரு பிளேட்டு வச்சுக்கிறேன். இது துளசி கொஞ்சம் சாமிக்கு. அதில் கொஞ்சம் துவரம் பருப்பும் பச்சரிசியும் போடணும். இந்த எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அதை இப்படி பரப்பிட்டு அந்த விளக்க வச்சுக்குவோம். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த மூக்கு வந்து எப்பயும் இப்படி இருக்கணும். அது கிழக்கு பார்த்தது தான், அந்த இருக்கட்டும். இந்த மனைக்கும் கீழே கோலம் போட்டிருக்கேன். நான் மா கோலம் தான் போட்டிருக்கேன், பச்சரிசி மாவு ஆட்டினது. அதனால் நீங்கள் இல்லைன்னா சின்னமாக ஒரு கோலம் போட்டு வைக்கணும், சும்மா வைக்காமல். இந்த பலகையை வச்சுட்டேன். இப்போ இந்த விளக்கு 2 விளக்கு வாங்கினேன்னா எல்லாம் எனக்கு 1550 ரூபா வந்துச்சு. தாம்பாளம் வச்சுக்கிறேன். வச்சுட்டேன். அதில் அந்த அரிசி பருப்பு கொட்டிக்கிறேன். துவரம் பருப்பு சும்மா 4 துவரம் பருப்பு போட்டு போட்டு வைக்கணும். நல்லா ஆடாமல் வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்.
நான் இப்போ எல்லாத்துக்கும் திரி போட்டிருக்கேன். நல்லா பஞ்சு திரி தான் போட்டிருக்கேன். இப்போ சாமி படம் வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கு ஒரு சின்ன மனை இந்த மாதிரி வாங்கினோம். அது 60 ரூபா. இந்த மாதிரி மனையில் நான் வெங்கடாஜலபதியும் தாயாரும் வச்சுருக்கேன். அலமேலு மங்கையும் வச்சு அதுக்கு பூ போட்டிருக்கேன். ஒரு மாலை ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கு நைவேத்தியம் வந்து வாழைப்பழமும் இன்றைக்கி லட்டு பண்ணேன். இன்றைக்கி ஏகாதசி, விசேஷமான ஏகாதசி, வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வருமா ராம ஏகாதசின்னு கார்த்திகை மாதத்தில் வர்றது. அதனால் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது லட்டுன்னு சொல்லி இன்றைக்கி லட்டு பண்ணேன். அதையும் வச்சுருக்கேன். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி ஏற்றிக்கிறேன். அதுக்கு பலன்லாம் சொல்கிறேன், சொல்லிட்டு ஏற்றுறேன். அதுக்கு பயன் வந்து ஏழு முக விளக்கு வழிபாடு. கடன் தொல்லை நீங்கிறதுக்கும் வீடு மனை வாங்குறதுக்கும் ஏழு முக விளக்கு வழிபாடு. அதன் பயன்கள் வந்து வீடு மனை நிலம் வாங்கவும், வாங்கியதில் பிரச்சனைகள் இருந்தால் தீரவும், வாஸ்து பிரச்சனை இருந்தால் நீங்கவும், பெரியவர்கள் சொன்ன வழிபாடு வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். பித்தளை அல்லது வெள்ளியில் ஏழு முக விளக்கு ஒரு ஜோடி தாம்பாளத்துடன் தேவையானது நம்ம வாங்கிக்கணும். அப்புறம் ஒரு ஜோடி பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் அல்லது நெய் ஊற்றிக்கலாம். தீபத்தில் வந்து என்னென்ன நம்ம வேணுமோ அதெல்லாம் ஏற்றிட்டு நமக்கு எது என்ன வேணும் மனசில் வேண்டிக்கணும். வேண்டிட்டு அதுபடி நம்ம ஏற்றி வழிபடணும். ரொம்ப இதுக்கு பிரசாதம்லாம் இது இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து இதுக்கு கிரேப்ஸ் கூட வைக்கலாம். திராட்சை இருக்குல்ல, கிஸ்மிஸ், அது வைக்கலாம். செவ்வாய் வெள்ளி தினம் முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஏற்றலாம். அதுக்கு இந்த மாதிரி கோலம் போட்டு ஏற்றணும். கொஞ்சம் பச்சரிசி வச்சு துவரம் பருப்பு போட்டு ஏற்றணும். அதுக்கு நான் அதை படிக்கிறேன். ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் நல்ல நேரத்தில் நீங்கள் இந்த இதை படிக்கணும். இந்த இதை விளக்கு ஏற்றி வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக அந்த இது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஐயங்கார் கிச்சன் மாமி தான் போட்டிருந்தாங்க. நான் அதை பார்த்து எழுதி வச்சுருக்கேன் ஸ்லோகம். ஏற்றிட்டு படிக்கிறேன், விளக்கு ஏற்றிட்டு படிக்கிறேன். இப்போ ஏழு முகமும் ஏற்றிட்டேன். இந்த ஸ்லோகம் ரெண்டு இருக்குது, நான் அதை படிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுருவோம். பிள்ளையார் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஊதுவத்தி எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு வர்ற ஏகாதசி ரொம்ப விசேஷமான ஏகாதசி. வருஷத்தில் ஒரு தரம் தான் இந்த மாதிரி வருமா. ராம ஏகாதசின்னு கார்த்திகை மாதத்தில் வர்ற கிருஷ்ணபட்சத்தில் வர்ற ஏகாதசி. ஊதுவத்தி ஏற்றியாச்சு.
சாமிக்கு ஊதுவத்தி காட்டிக்குவோம். பிள்ளையாருக்கு எல்லா சாமிக்குமே காட்டிக்கலாம். வச்சிடறேன். இந்த ஸ்லோகம் ரெண்டையும் படிச்சுக்கிறேன்னா, மனை வீடு அமைய ஸ்லோகம் ஷியோன பிருத்திவி பவான் ருக்ரஷ நிவேஷனி யச்சா நா சர்ம சப்ரதா. அப்புறம் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஸ்லோகம் வந்து அங்காரக மகிபுத்திர பகவான் பகவத்சல நமஸ்தேஸ்து மகாசேஷம் ருணமாக விமோச்சய. அது ரெண்டையும் அந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் படித்து விளக்கேற்றி நம்ம வீடு மன அமையணும்னு சொல்லி வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வேண்டி நான் கண்டிப்பாக இந்த இது ஏழு முக விளக்கு ஏற்றினா இந்த கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பிரசாதம் வந்து இன்னைக்கு சாமிக்கு பிரசாதம் லட்டு வச்சுருக்கேன். வெங்கடாஜலபதிக்கு லட்டு தானே ரொம்ப இஷ்டம்னு வாழைப்பழம் வச்சுருக்கேன். அதை நம்ம நிவேத்தியம் பண்ணிக்கலாம். ஒரு பாட்டு இருக்குது, அதை படிச்சுட்டு அப்புறம் சூடம் காமிக்கிறேன். நம்ம பிரியாவே நம்ம இந்த இப்போ எல்லாம் பாட்டெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் படிச்சுக்கலாம். படிச்சுட்டு தீபம் சூடம் ஊதுவத்தி காட்டுறேன். பிள்ளையார் இருக்கு. இந்த ரெண்டு ஸ்லோகமும் நான் 11 தரம் படிச்சுட்டேன். இப்போ சூடம் ஏற்றிக்கலாம்.
இப்படி மாற்றி வச்சுக்கிறேன், இடம் பத்தலை. ஓகே, ஒரு தினம் முடிஞ்சால் கும்பிடலாம், இல்லைன்னா வாரம் ஒரு தரம் கும்பிடலாம். உங்களால் முடிஞ்சால் செவ்வாய் வெள்ளிக்கு கும்பிடுங்க, நல்ல பலன் கொடுக்கும். எல்லாரும் வீடு வாங்கி சேமமாக இருங்க.